ஆபத்துக்கள் சைத்தானால் விளைவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதனால் தான் அழகிய தோற்றம் உள்ள மக்கள் கற்பொழுக்கத்தை பாதுகாப்பதில் ஒரு பெரிய அளவுக்கு பகீரத முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு அழகர், உலகத்தில் கொடுக்கப்படாத, யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு அற்புதமான அழகு கொடுக்கப்பட்ட சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னாருடைய அழகிய சரித்திரத்தை எடுத்து சொல்லக்கூடிய சூரா யூசுஃபை ஹாபிஸ் அவர்கள் இன்றைய தராவிகில ஓதினார்கள். அன்பிற்குரியவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் மூன்று விதமான விஷயங்களையும் தத்துவங்களையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதலில், கற்பொழுக்கத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு வாலிபன் அவன் அடையக்கூடிய வெற்றி எப்படிப்பட்டது அப்படின்றத ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். இன்னொன்று, பெற்றவர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற அந்த பண்பை ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாவற்றை விட மேலாக அழகு என்ற அந்த ஆபத்து எந்த அளவுக்கெல்லாம் அலைகழித்தாலும் அந்த ஆபத்தில் அகப்பட்டு விடாமல் சமயோகிதமாக தப்பிக்கக்கூடிய வழிகளையும் ஹஜ்ரத் யூசுப் இடத்திலே கற்றுக் கொடுக்கலாம் கற்றுக்கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னொன்றையும் சேர்த்தே கற்றுக்கொள்ளலாம் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்திலே. என்னவென்று பார்க்கும்போது, துரோகம் இழைத்தவனுக்கு துரோகத்தை பரிசாக கொடுப்பதற்கு பதில் இழைத்த துரோகத்திற்கு நன்மையை பரிசாக கொடுக்கும் போது அவனும் மனிதனாக மாறக்கூடிய ஒரு சூழலை ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இந்த அத்தியாயத்திலே கற்றுக்கொள்ளலாம். சகோதரர்களே, சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு காவியம். அதனால்தான் நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ், வரலாறுகளிலேயே நாம் அழகிய வரலாறாக இதை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், வச்சிருக்கிறோம்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அழகிய வரலாறு, மற்றதெல்லாம் அங்கே இங்கே அங்கே இங்கே என்று சென்று வரும். நீங்க சூரா பக்ராவை எடுத்தாலும் சரி, ஆல இம்ரானும் எடுத்தால் ஆல இம்ரானை எடுத்தாலும் சரி, நிசாவை எடுத்தாலும் சரி, ஒரே சப்ஜெக்டுக்குள் மையப்படாது. அப்படியே அங்கொன்றும் இங்கொன்றும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக எல்லா விஷயங்களையுமே அலசி ஆராய்ந்து அந்த சூறாக்கள் செல்லும். ஆனால் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சூரா மட்டும், சூரா யூசுப் மட்டும் வேறு எந்த ஒரு வழிகளுக்கும் செல்லாமல், வேறு எந்த பாதையிலும் செல்லாமல் ஒரே நேர்கோட்டில் பயணம் செய்யும். அதுதான் இந்த சூறாவினுடைய பெரிய விசேஷமான ஒரு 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 விசேஷமான ஒரு தன்மை சகோதரர்களே. சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுருக்கமாக சொல்வதாயின், அபரிதமான அழகு, கடைசி பிள்ளை, தாய் தகப்பனின் மிகுந்த செல்ல பிள்ளை, அதிலும் யாக்கூப் என்ற அவங்களுடைய அருமையான தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பாசத்துடைய பாசத்திற்குரிய பிள்ளை.
அதனால ரொம்ப அபரிதமான பாசம் வரும்போது மற்ற பிள்ளைகளுக்கு பொதுவாக சைக்காலஜிக்கலா நம்ம அப்படி என்ன செய்யக்கூடாது. ஒரு குழந்தை மேல ரொம்ப பாசம், ஒரு குழந்தை மேல ஒரு பாசம் கம்மி நமக்கு வரும் தான். நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு பொம்பளை புள்ள வேணும் வேணும்னு கேட்டிருப்பாரு. பிறந்தது ஃபுல்லா ரெண்டு ஆம்பளை பிள்ளையா இருக்கும். பொம்பளை புள்ள வேணும்னு கேட்டு நாலு வருஷம் கழிச்சு அல்லாஹ் கொடுத்துருப்பான். அந்த குழந்தை மேல ஒரு அபரிதமான பாசம் இருக்கத்தான் செய்யும். அதே போல ஆம்பளை பிள்ளையும் நம்ம எடுத்துக்கலாம், பாசம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதே சமயத்துல நம்ம பாசம் வைக்கிறத பிள்ளைகள் பார்க்கிற அளவுக்கு பகிரங்கப்படுத்திடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வருவார், வந்து என் மகனுக்கு நான் அன்பளிப்பு செய்ய விரும்புகிறேன், யா ரசூலே உங்கள் கைகளால் செய்ய விரும்புகிறேன் என்று சொன்ன உடனே அவருக்கு கேட்பா, ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, மற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்குறியான்னு. இல்ல, மற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கல, என் பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு மட்டும்தான் கொடுக்குறேன்னு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா பிள்ளைகளுக்கும் கொடு அப்படின்றுவாங்க. அப்ப பகிரங்கமாக பாச உள்ளுணர்வு ரொம்ப அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதுல பிரச்சனை வராது. அந்த பாசம் வெளிப்படுத்தப்படும் போது மற்ற குழந்தைகள் சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்படுகின்றன என்பதற்கு ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் பெரிய உதாரணம். கிட்டத்தட்ட பனிரெண்டு குழந்தைகள் ஹஜ்ரத் யூசுப் அலை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. பனிரெண்டாவது குழந்தையான யூசுஃபின் மீது மிகுந்த பிரியம். அந்த பிரியமே பெரும் யமன பெரிய ஆபத்தாக மாறியது. மற்ற குழந்தைகள் தந்தையின் மீதும் வெறுப்படைந்தனர், அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அதீத வெறுப்படைந்தனர். அவரை கொலை செய்யக்கூட துணிந்தனர். உங்களுக்கு தெரியும், பலமுறை சொல்லப்பட்டிருக்கிறது, உயிரோடு கிணற்றில் தூக்கி வீசினர். சகோதரர்களே, உயிரோடு வீசினர், இறந்து போகட்டும் என்றுதான் வீசினர். அல்லாஹ் பாதுகாத்தான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மலர் கரங்களின் மூலமாக அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். சொல்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரைல் தடாலடியாக இந்த உலகத்தில் இறங்கிய தருணங்கள், ரொம்ப அதிவேகமாக இறங்கிய தருணங்களில் ஒன்று, யூசுப் போடப்பட்ட உடனேயே எங்கே குழந்தையின் தலையில் கற்கள், பாறாங்கற்கள் அந்த சுவற்றின் அந்த கிணற்றினுடைய சுற்றுச்சுவர் அடித்து விடக் கூடாது என்பதற்காக ரொம்ப தடாலடியாக இறங்கி தன்னுடைய கைகளால் என்ன செய்து கொண்டாங்க, ஹஜ்ரத் யூசுஃபை இணைத்துக் கொண்டார்கள் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி வேறு ஒருவர் கைகளில் கிடைத்து சந்தையில் விற்கப்பட்டு பல இன்னல்களுக்கு ஆளாகி மிஸ்ர் தேசத்தின் மன்னரால் விலை கொடுத்து வாங்கப்பட்டு அந்த மிஸ்ர் தேசத்தின் அரசரின் மனைவியே தவறான முறையில் அவர்களை நெருங்கி அந்த பெரும் அபாயகரமான செயலிலிருந்து தன்னை தற்காத்து கடைசியில் அவர்களுடைய ஒழுக்கம், அவங்களுடைய கண்ணியம், அவங்களுடைய நற்குணத்தின் காரணமாக பெரிய அளவுக்கு உயர்ந்து மிஸ்ர் தேசத்தின் அதிபதியாக மாறி கடைசியில் எந்த சகோதரர்கள் தனக்கு பெரும் துரோகத்தை விளைவித்தார்களோ அந்த சகோதரர்களே மிஸ்ர் தேசத்திற்கு வந்து தன்னிடத்திலே எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று உதவி கேட்டு நிற்கக்கூடிய ஒரு கையறு நிலை. அந்த நிலையில் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகான முடிவெடுத்திருக்கலாம், பழி வாங்கியிருக்கலாம், அவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்டிருக்கலாம். ஆனா ஒரு நேரம் அந்த ஆயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க இப்படியெல்லாம் பண்ணுனீங்களேன்னு சொல்ல சொல்ல மாட்டாங்க. நம்ம என்ன என்ன வரத்துக்கு வருவோம், அட பாவி என்னெல்லாம் பண்ணுன, இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு என்கிட்ட வந்திருக்கிறியா, அப்படி இப்படி ஆச்சா பூச்சா ஹெல்ப் பண்ணுவோம். ஆனா அவன் உயிர்ல அவன் மானத்துல கை வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்வோம், நம்ம முடிஞ்சதை என்னத்தையோ அவனை கொடுப்போம், பெரிய டயலாக்லாம் டயலாக்லாம் பேசுவோம். ஆனா அந்த இடத்துல கண்ணியம் எப்படி கண்ணியம் காப்பாத்துறாங்க பாருங்க. கூட பிறந்த காக்கா அண்ணமார்கள் அவங்களுடைய கண்ணியத்துல ஒரு விழுக்காடு கூட அவர்கள் குறைத்த பாடில்லை. கண்ணியமான முறையில எந்த விதமான அந்த பழைய சொற்களும் இல்லாமல், பழைய அந்த பழிவாங்கும் சொற்களும் இல்லாமல், பழைய சம்பவத்தை நினைத்து பார்க்காமல் அவர்களுக்கு வேண்டிய உதவியை செய்து கொஞ்ச நேரம் தன்னை மறைத்து அதற்கு பிறகு தான் தான் யூசுப் என்று வெளிப்படுத்தி கடைசியில் தாயையும் தந்தையும் சிம்மாசனத்தில் அமர வைத்து. நீ இப்படி செய்யறமா? பெற்ற தாய் தந்தை அல்லாஹ் பாதுகாக்கணும். கொஞ்சம் வாப்பா முன்பின் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு காலேஜுக்கு வந்துட்டா கூட என்ன செய்யறான், ட்ரெஸ்ஸே கிடைக்கல உங்களுக்கு, இல்லப்பா வியாபாரம் பண்ணிட்டு அப்படி வந்தேன், வே இங்கேயே வந்தீங்க, இப்படி பேசுறான் சகோதரர்களே. நிஜம். தாயை ஒரு மாதிரியாக இது பண்றான். அதுவும் தாய் வேற மாதிரி ஒரு தொழில இருந்தாங்க, ரொம்ப அடிமட்ட நிலையில இருந்தாங்கன்னு சொன்னா அந்த தாயை தன் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு சொல்றதுல கூட தயக்கம் காட்டுறான் சகோதரர்களே. தன் தாயின் வேர்வை தான் தன்னை காப்பாத்துது அப்படின்ற அந்த ஒரு ஒரு லேசான ஒரு உணர்வு கூட இல்லாம தன் தாயின் தாழ்வின தாழ்ந்த தொழிலை சொல்வதற்கு கூட மாற்றப்படக்கூடியவர்களுக்கு மத்தியிலே தன் தாயையும் தந்தையும் தன்னுடைய அரச சிம்மாசனத்திலே அமர வைத்து அழகு பார்த்தவர் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். எடுத்துக்கொண்டே இருக்கலாம் ஹசரத் யூசுஃபுடைய வாழ்க்கையில. அல்லாஹ் நம் அனைவரையும் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தன்மையின் உள்ளவர்களாக ஆக்குவானாக. எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் கற்பொழுக்கத்தை தவறவிடாத மக்களாக, பிறரை மன்னிக்கக்கூடிய மக்களாக, பிறருக்கு நல்ல சேவையை செய்யக்கூடிய மக்களாக, என்றும் எதிலும் அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய மக்களாக உங்களையும் அதோடு என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.